நடு காட்டுல நண்பர்களாக வாழக்கூடிய பூனையும் நாயும். பூனையும் நாயும் எதிரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காட்டில் யாருமே வளர்க்காத இரண்டு ஜீவராசிகள் நண்பர்களாக இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் பார்க்குறது நாங்கள் ஒரு காட்டில் எடுத்த ஒரு காட்சி இது. ஒரு காட்டு உள்ள நாயும் பூனையும் கொஞ்சி குழாவுவதை நம்மால் பார்க்க முடியுது. பூனை வந்து எவ்வளோ சேட்டை பண்ணாலும் நாய் எதுவுமே பண்ணுறதில்லை. அதை பின்னாடியே போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போவும் இந்த நாய் அந்த பூனையை எதுவுமே பண்ணுறதில்லை. இப்படி மிருகங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒற்றுமை கூட மனிதர்கள்கிட்ட கிடையாது. ஈகோ அப்படின்ற ஒரு விஷயத்தால் நிறைய பேர் வந்து குடும்பங்களை பிரிஞ்சு இருக்காங்க. தயவுசெய்து கணவன் மனைவியாக கடைசி காலம் வரை யார் ஒரு இருக்கிறாரோ அவர்தான் உலகத்தில் மிகச்சிறந்த கோட்டீஸ்வரன்.